ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். நம்ம இந்த இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி சில விளக்கங்கள் சொல்கிறேன் உங்களுக்கு. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 900 அடி 800 அடி வரும். நல்ல ஒரு சிறப்பான ஏரியா, வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. பார்த்திங்கன்னா தென்னையெல்லாம் இந்த ஏரியாவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூரா கடலை போட்டிருக்காங்க. ஐயா தண்ணி கட்டிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 17 ஏக்கரு. 17 ஏக்கரில் 2 ஏக்கர் மாங்கன்று வச்சுருக்காங்க. அந்த மாங்கன்று வச்சுருக்கிறதுலே கிணறு இருக்குது. போரு பார்த்திங்கன்னா 4 போரு, 4 போரும் 24 ஹவர்ஸும் ஓடுற போரு. 17 ஏக்கரில் 2 ஏக்கர் மாந்தோப்பு போக மிச்சம் 15 ஏக்கர் தென்னை. தென்னை பூராமே நல்லா சிறப்பாக இருக்குது. மாங்கன்று நல்லா சிறப்பாக இருக்குது. இதுக்கு ரோடு பேஸிலே இருக்கிறதுனால நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. எதிர்காலத்தில் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறவங்களுக்கு, இல்லை நம்ம சொந்த தேவைக்கு வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நல்ல ஒரு சிறப்பான இடம். இது வந்து ஒரு செட்டு முன்னாடி காமிச்சிடலாம். அது ஒரு செட்டு, லேபர் தங்குறது மாதிரி ஒரு செட்டு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியான இடம். இடத்த பார்த்தீங்கன்னா மரமெல்லாம் பாருங்கள், நல்லா சிறப்பாக இருக்குது. நல்ல காப்பில் இருக்குது. நல்ல பராமரிப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. எருவெல்லாம் கொட்டியிருக்காங்க. அடுத்து எருவை வைக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கவனிப்பில் இருக்குது இந்த மரம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. அதனால் தென்னை மரம் வந்து உங்களுக்கு லேசானது கல்ல, அதுக்கு எந்த அளவுக்கு ஊட்டம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு சிறப்பாக காய் காய்க்கும். மெயின் பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸ் தான் தேவை. அந்த தண்ணி சோர்ஸ் எப்படி இந்த ஏரியாவில் இவ்வளோ செழும்பாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரி இருக்கிறதுனால அந்த ஏரியா பூராமே நல்லா செழும்பாக இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து கரெக்டாக 15 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்துன்னு பார்த்தாலும் சிங்கிள் கையெழுத்து தான். இது அந்த ஏரியிலேருந்து வர்ற வாய்க்கால் முன்னாடி காமிச்சது. இது கூட கண்டு போட்டிருக்காங்க. அதாவது எம்டி இடம் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த எம்டி இடத்துக்கெல்லாம் கண்டு போட்டு அதுவும் பாலை போட ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா போர்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த அளவுக்கு சிறப்பாக ஓடிக்கிட்டுருக்கு.
நல்ல ஒரு சிறந்த ஏரியா. ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பென்சிங்கு தான். இந்த லேண்டை சுற்றி பூராமே பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் இதுக்கு பாதை இருக்குது. மின் போர்ஷன் கம்மியாக இருக்கும். இங்கிட்டு அவுட்ரு பேஸ் நல்லா நல்லா ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து அவுட்ரு பேஸ் தான் மெயினாக வச்சுருக்காங்க. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா காய் உதிர்ந்து கிடக்குது. அந்தளவுக்கு மரத்தில் அவ்வளோ ஈல்டு இருக்குது. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸு வந்து நல்ல ஒரு தரமான வெரைட்டி, சைஸு நல்ல சைஸு தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலான்னு சொல்கிறாங்க. சில ஏரியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பசப்பு இருக்காது. இந்த ஏரியா நல்லா வந்து தண்ணி சோர்ஸ் நல்லா நிறைஞ்ச ஏரியா. அதனால் நீங்கள் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணுறது தைரியமாக சூஸ் பண்ணலாம். நல்லா சிறப்பாக இருக்கும். நாளைக்கு ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து நம்ம ஒரு லேண்டு வாங்கினா நல்லா இருக்குது, பரவாயில்ல அப்படின்றது மாதிரி இருக்கும். காயெல்லாம் பார்த்தீங்களா, காய் என்ன சைஸ் இருக்குது பாருங்கள், பூராமே உதிர்ந்து கிடக்கு. மரத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 கொலை தேங்காய் அப்படியே விளைஞ்சி போய் நிற்கிது, உதிர்ந்துக்கிட்டு இருக்குது. நல்ல ஒரு தரமான தோப்பு தான். இந்த தோப்பு எதிர்காலத்தில் நீங்கள் வாங்கினீங்கன்னா நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். தொடர்ந்து எத்தனையோ பையர்ஸ் கேட்பீங்க, எனக்கு தென்னந்தோப்பு ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் வேணும்னு. அந்த மாதிரி இடம்தான் இது. அந்த 10 ஏக்கர் 15 ஏக்கர் கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், தொடர்ந்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியெல்லாம் எடுத்து போடுறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.